மனோஜ் பாரதிராஜா இண்டஸ்ட்ரியில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆக்டரும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவர் இன்னைய ரேஞ்சுக்கு இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு ஆள் கிடையாது. அவர் இண்டஸ்ட்ரியை விட்டு போய் பல நாள் ஆகும். அவரை மறந்துட்டாங்க. பாரதி ராஜாவை ஞாபகம் வச்சுருக்க நம்ம மனோஜ்னு ஒரு ஆள், அவர் பாரதி ராஜா பையன்னு ஞாபகம் வச்சுருந்தோம், அவ்வளவுதான். இப்போ திடீர்னு இறந்துட்டாருன்னொன்னே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் சாதாரணமான ஆட்கள் நீங்களும் நானும் அவர் நினச்சிச்சா நல்ல மனுஷன் போயிட்டாப்புலையே அப்படி ஃபீல் பண்ணுற அளவுக்கு அந்த மனுஷன் ஒரு விஷயம் பண்ணிட்டு போயிருக்காப்புல. ஒன்றும் பெருசாக கிடையாது. எவ்வளோ பெரிய இடத்துல அவர் இருந்திருந்தாலும் அவரும் நம்மளை மாதிரி ஒரு சாதாரணமான மனுஷன் படுற கஷ்டத்தை கடந்து வந்து எதையாச்சும் சாதிக்கணும்னு நினச்ச மனுஷன். அது நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் அவருக்கும் இருந்திருக்கு. சொல்ல போனோன்னா ஒரு ஏழு எட்டு வருஷம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு தமிழ்நாட்டிலேயே இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு பெரிய டைரக்டரோட பையன். பொதுவாக அந்த மாதிரி இருக்கிறவங்க சினிமாவுக்கு வர்றது சகஜம். ஆனால் அப்படி வந்தும் அவரால் இங்கே ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியலை. இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஐடென்டிட்டியோடு வந்த மனுஷன். மொதல் படத்திலேயே ஏஆர் ரஹ்மான் இசை, மொதல் படத்திலேயே அந்த அளவுக்கு வந்து எல்லார்ட்டையும் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற ஒரு மனுஷன். அவன் ஒரு விஷயம், அந்த மனுஷன் ஒரே ஒரு விஷயம் சொன்னாப்புல, ரொம்ப சிம்பிளான விஷயம். எனக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸுக்கு இவ்வளோ பெரிய கேப் எனக்கு தேவை கிடையாது. ஆக்சுவலி நான் போய் அப்ரோச் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை அப்ரோச் பண்ணுறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அதாவது ஏதோ ஒரு இடத்துல நம்மளோட முக்கியமான ஒரு விஷயத்தை இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்குறப்போ அந்த விஷயத்தை நாம் இழந்துட்டு அவன் முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயே நான் போகலை. டிப்ரெஷன் அவரே சொல்லியிருக்காரு. பல நேரங்களில் ஒய்ஃபு கல்யாணம் ஆகி குழந்த பிறந்து லைஃப்பை வந்து லீட் பண்ணக்கூடிய டைமில் கதவை மூடிக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் அழுத காலமெல்லாம் இருக்குது, எனக்கு இருக்குது. பட் அதுலேருந்து வெளியில் நான் வந்தேன். நானாக வரல, என் ஒய்ஃபு அவங்களும் சினி இண்டஸ்ட்ரியில் நல்ல ஒரு இமேஜோடு இருந்தவங்க. பட் ஆஃப்டர் மேரேஜ் அவங்க போகலை. பாரதி ராஜாவுக்கு வயசு எண்பத்தி மூணு, இவருக்கு வயசு நாற்பத்தி எட்டு. பாரதி ராஜாவுக்கு தான் பையன் இறந்துட்டாரு அப்படின்ற நினைவு தெரியுது. நினச்சி பாருங்க, அதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமைன்றது அந்த இடத்துல அதை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
மனோஜ் நினச்சது ஆக்சுவலி எதுக்காக அவரை பர்சனலாக ரொம்ப டச் ஆச்சு அப்படின்னா, அப்பாவோட அடையாளத்தில் இல்லாமல் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்க நினச்ச மனுஷன். அந்த முயற்சியில் பல தடவை தோற்றுக்கிட்டே இருந்த ஒரு மனுஷன். அப்பா நிழல்லேருந்து வெளியில் வரணும், நாம் இப்படியே இருக்கக்கூடாது, கடைசி வரைக்கும் பாரதி ராஜாவோட பையன் அப்படின்ற அந்த ஒரு பேட்ச்லேயே நம்ம இருந்துடக்கூடாது, அந்த அட்ரஸ் நமக்கு கூடாது, தனக்குன்னு ஒரு அட்ரஸ் வேணும்னு நினச்சி கடைசி வரைக்கும் அவரால் எவ்வளோ எவ்வளோ தூரம் மேலே தூக்கிட்டு வர முடியுமோ வந்தாப்புல. ஆனால் அந்த கொடுமை என்னென்னா, இப்போ சாகும்போதும் பாரதி ராஜா பையன் அப்படின்ற பேட்சோடு தான் அது இருக்கக்கூடாது, அதை மாற்றணும்னு நினச்சாப்புல. இப்போ ஆனால் ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் அவர் வந்து பெருசாக வர முடியல அப்படின்னாலும் பர்சனல் லைஃப்பில் மனுஷன் நின்று ரெண்டு பொண்ணு குழந்த, எந்த கிசு கிசு எந்த பிரச்சனை, டைவோர்ஸு, செலிப்ரிட்டி, ரெண்டுமே சினிமா இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்க, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்கார். உண்மையிலேயே அறுவை சிகிச்சை இப்போ தான் ஒரு ரீசன்ட் டைம்ஸில் முடிஞ்சிருக்கு. திடீர்னு ஹார்ட் அட்டாக்கு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடியே காலி. ஒரு நல்ல மனுஷனாக அந்த உண்மையில் கூட இருந்தவங்களுக்கு மட்டும்தான் அவர் எவ்வளோ பெரிய ஒரு இன்ஸ் இன்ஸ்பிரேஷன்றது வந்து தெரியும். வெளியில் நமக்கும் அவருக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, பார்க்குறோம், கேள்விப்படுறோம். ஆனால் கூட இருக்கிறாங்க இல்லைங்களா, ஒவ்வொருத்தனுக்கும் அவங்கள மட் பற்றி மட்டும்தான் தெரியும், அவங்களுக்கு மட்டும்தான் அது கடைசி வரைக்கும் தெரியும். உண்மையில அவங்க பிள்ளைய அவங்க ஒய்ஃபை நினச்சோ அவங்க குழந்தைங்கள நினச்சோ பெருசாக உண்மையிலே மனோஜ் ஃபீல் பண்ண மாட்டாப்புல அவங்க அப்பா. ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, அது ஒரு வளர்ந்த குழந்தை, ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட பெருசாக எமோஷன் ஆகிற ஒரு கேரக்டரு, ஒரே பையன் தானே எல்லாருக்கும் இருக்குல்ல. அவர் சொல்லிட்டு போயிருக்க விஷயம் ஒன்றே ஒன்று தான், முடிஞ்ச வரைக்கும் கடைசி வரைக்கும் உன்னால் முடியாத வரைக்கும் போராடு, போராடிக்கிட்டே இரு, ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அடுத்த பிரச்சனை, கடைசி வரைக்கும் நீ எதை பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை சாகிற வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருன்னு சொல்லிட்டு போயிருக்காப்புல. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.